Hi friends, welcome to Vetri I A S Academy Tenkasi. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரலாறுல நடந்த சில முக்கியமான ஆண்டுகளை மட்டும் பார்ப்போம், சரியா? ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று காந்தி முதன் முதலில் காங்கிரஸ் மேடையில் தோன்றினார். நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் ஒம்பது தென்னாப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து இந்தியா திரும்பினார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இடைப்பட்ட டைமில் ஒன்று ரெண்டு வாட்டி காந்தி வந்துட்டு போயிருப்பார் இந்தியாவுக்கு. அதில் தான் என்ன பண்ணார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் எண்டில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடக்கும். ஓ ஏதாச்சும் ஒரு ஊரில் வச்சு காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் முதல் முதல்ல காங்க காந்தி காங்கிரஸ் மேடையில் தோன்றுறார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்க பிரிவினை. வங்க பிரிவினை நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். வங்காளத்தை ரெண்டாக பிரிப்பாங்க, மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் அப்படின்னு சொல்லிட்டு. யார் வை அப்போ உள்ள வைஸ்ராய் ஹர்சன் பிரபு வந்து ரெண்டாக பிரிப்பார், அதாவது பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால். அடுத்து சுதேசி இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வங்க பிரிவினை மற்றும் சுதேசி இயக்கம் ரெண்டுமே உண்டு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தோற்றம். தொடக்கத்தில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து ஒரு சில ஒரு சில பேர் கருத்து வேறுபாடு காரணமாக தனியாக பிரிஞ்சு அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்துவாங்க. அதான் எனது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் எண்டில் ஏதாச்சும் ஒரு ஊரில் வச்சு காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத்தில் வச்சு நடக்குது. நடந்துகிட்டு இருக்கும்போது அதாவது ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க காங்கிரஸ். ஒரு ஒரு சில முரண்பாடு காரணமாக மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க. அதான் எனது சூரத் பிளவு. காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சிடும், மிதவாத காங்கிரஸ் தீவிரவாத காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப்பாக வந்து காங்கிரஸ் பிரிஞ்சிருவாங்க. மிதவாத காங்கிரஸ்க்கு தலைவா கோபாலகிருஷ்ண கோகலேவும் தீவிரவாத காங்கிரஸுக்கு தலைவா பாலகங்காதர திலகரும் இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது மின்டோ மார்லி சீர்திருத்தம். அதாவது ஒவ்வொரு டென் இயர்ஸ் டென் இயர்ஸுக்கு ஒருக்கா சீர்திருத்தம் பண்ணுவாங்க. இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்தை வந்து மக்களுக்கு தகுந்தாப்புல இந்திய சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல சீர்திருத்தம் பண்ணுவாங்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் பண்ணது என்னது மின்டோ மார்லி சீர்திருத்தம். Thank you.